உலக புகைப்பட தினம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி. புகைப்படக் கலையின் முக்கியத்துவத்தையும் வரலாற்றையும் ஒரு புகைப்படக் கலைஞரின் திறமையையும் கொண்டாடும் வகையில் இந்த நாள் உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. ஒரு புகைப்படம் 1000 வார்த்தைகளுக்கு சமம். அது வரலாற்று பதிவு செய்வதற்கு, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் ஓர் சக்தி வாய்ந்த கருவியாக இருக்கிறது. 1837இல் பிரான்சைச் சேர்ந்த லூயிஸ் டாகுரோ மற்றும் ஜோசப் நைஸ்போர் நிப்ஸ் ஆகியோர் இணைந்து டாகுரியோ டைப் என்ற முதல் புகைப்பட செயல்முறையை கண்டுபிடித்தனர். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு 1839ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி பிரான்ஸ் அகாடமி ஆஃப் சயின்ஸ் இந்த கண்டுபிடிப்புக்கு ஒப்புதல் அளித்தது. அதன் பிறகு ஆகஸ்ட் 19ஆம் தேதி பிரான்ஸ் அரசாங்கம் இந்த செயல்முறையை உலகிற்கு இலவசமாக அறிவித்தது. இந்த நிகழ்வை நினைவு கூறவே ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி உலக புகைப்பட தினமாக கொண்டாடப்படுகிறது. முதல் புகைப்படம். முதல் நிலையான நவீன புகைப்படம் 1826இல் ஜோசப் நைஸ்போர் நிப்ஸ் என்பவரால் எடுக்கப்பட்டது. தனிநபரால் எடுக்கப்பட்ட முதல் புகைப்படம் 1839இல் லூயிஸ் டாகுவோரால் எடுக்கப்பட்டது. புகைப்படக் கலையின் முக்கியத்துவம், வரலாற்று பதிவு. புகைப்படங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் நிகழ்வுகளையும் கலாச்சாரத்தையும் சமூக சூழலையும் அப்படியே பதிவு செய்கின்றன. அவை வருங்கால சந்ததியினருக்கு கடந்த காலத்தை பற்றிய அறிவை பெற உதவுகின்றன. சமூக பிரச்சனைகளை உலகத்தின் கவனத்திற்கு கொண்டு வருவதில் புகைப்படம் முக்கிய பங்கு வகிக்கிறது. பல வரலாற்று புகைப்படங்கள் உலக மக்களின் மனசாட்சியை உலுக்கி பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுத்துள்ளன. உணர்ச்சிகளின் வெளிப்பாடு. மகிழ்ச்சி, துக்கம், அன்பு, கோபம் போன்ற பல உணர்வுகளை ஒரு புகைப்படம் எளிதில் வெளிப்படுத்த முடியும். ஒரு நொடியில் எடுக்கப்பட்ட புகைப்படம் காலம் கடந்தும் நினைவுகளை புதுப்பிக்கும் ஆற்றல் கொண்டது. 2023ஆம் ஆண்டின் உலக புகைப்பட தினத்தின் கருப்பொருள் லேண்ட்ஸ்கேப் ஆகும். இது இயற்கை காட்சிகளின் புகைப்படங்களை எடுப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது. ஒவ்வொரு ஆண்டும் உலக புகைப்பட தினம் வெவ்வேறு கருப்பொருள்களை மையமாக கொண்டு கொண்டாடப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நான் விஜயகுமார், பாரம்பரியமும் நவீனமும் யூடியூப் சேனல்.